வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vj Parvathy வந்து எஃப்ஜேவை வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எஃப்ஜே வந்து செம்மையாக வெறுப்பேற்றுறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. பட் அதை வந்து ஃபன்னாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணாங்க. பட் இன்னைக்கு அஹ், பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க வெறுப்பேற்றுறாங்க. பட் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபன்னாக எடுத்துக்காம லைக் கேப்டன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்தது இனிஷியலான்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து டீ வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ கிச்சன் டீமில் பிரவீன் வந்து டீ போட்டுட்டு இருந்திருக்காரு. உடனே எஃப்ஜே வந்து பார்க்குறாரு, வேலையை செய்யுங்க, இந்த வேலையை செஞ்சுட்டு குடிங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடியாது, நான் டீ குடிச்சிட்டு தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. உடனே வந்து பிரவீனை வந்து நீங்கள் டீ போடாதீங்க, வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கவே பிரவீனும் வந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு டீ குடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆஹ், இவங்க Vj Parvathy வந்து எஃப்ஜே கிட்ட சண்டை போடுறாங்க. உடனே வந்து இல்லை நீங்கள் அந்த வேலையை செய்யணும், அப்போ தான் வந்து ஆஹ், உங்களுக்கு டீ கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி லைக் அந்த மாதிரி சொன்னோடனே இது என்ன ஓவர் பவராக இருக்கே அப்படின்ற மாதிரி Vj Parvathy வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேப் கேப்டன்ட்ட வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து கொண்டு போகிறாரு எஃப்ஜே. ஸோ கேப்டன்ட்ட வந்து சொன்ன உடனே கேப்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ குடிச்சிட்டுமே அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னா, இல்லை இல்லை நான் டீ ஐ மீன் ஒரு வேலையை சொல்கிறேன், அவங்க வந்து உடனே வந்து அதாவது யோசிக்காமல உடனே என்னால் முடியாது, நான் டீ குடிச்சு சாப்பிட்றேன்னா என்ன அர்த்தம் அப்படின்றத வந்து அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வந்து அப்படி சொல்கிறாரு. லைக் இருங்க நான் டீ குடிச்சிட்டு நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. உடனே அவங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் லைக் கேப்டன் சொல்கிறதையும் வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ Vj Parvathy வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியா அப்போ டீ குடிக்க முடியல எங்களால் வேலை செய்ய முடியாது, டீ குடிக்காமல் எப்படி வேலை செய்யறது, வெறும் வயிற்றுல எப்படி வேலை செய்யறது காலையிலேயே அப்படின்ற மாதிரி Vj Parvathy வந்து லைக் வேலை செய்யாமல் அந்த டீயும் குடிக்காமல் போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நம்மளோட சேனல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.